ராமனுக்கும் அனுமானுக்கும் உள்ள நட்பு, அந்தரங்கமான நட்பு பெரியாழ்வார் மாதிரி யாரும் சொன்னதில்லை. கம்பர், வால்மீகி ராமாயணம், கம்பராமாயணம் எல்லாம் நான் படிச்சிருக்கேன் ஓரளவு. பெரியாழ்வார் அப்படியே ஜூஸ் ஆக்கி கொடுத்துட்டார். என்னென்னா, நட்புனா என்னடான்னா, கணவன் மனைவி கல்யாணம் ஆகுது, அவங்க சந்தோஷமாக இப்போல்லாம் ஊட்டி தேனிலவு போகிற மாதிரி சீதாவும் ராமனும் நல்ல ஒரு பௌர்ணமி பொழுது இரவில் ஒரு சோலையில் இருக்காங்க தனிமையில். ராமன் சொல்ல இதெல்லாம் நம்பணும். அவ ராவண ஆளா எவன் ஆளுன்னே தெரில, அவள் எத்த தின்னா புத்தந்திலேன்னு இருக்கா, அந்த மாதிரி இருக்கா. அப்போ அனுமார் போகிறாரு, ஒரு வார்த்தை சொல்கிறாரு. ஒரு பௌர்ணமி இரவில் ராமபிரானும் நீங்களும் தனிமையில் இருக்கிற பொழுது மல்லிகை மாமலை மல்லிகை மா மல்லிகை பூவை மலையாக ஆக்கினா எப்படி இருக்கு, அவ்வளோ பெரிய, அதில் ராமனை கட்டி வச்சிருக்கியே, அது ஒரு அடையாளம். அந்த மோ சூடாமணி தூ மோதிரத்தை கொண்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி வெறும் மோதிரத்தை கொடுத்துட்டுனா ராமதூதன் ராமபக்த அனுமான் ராமன் நினைச்சாருன்னு சொன்னால் எவன் நம்புவா? அப்புறம் சித்திரக்கூடத்தில் நீங்களும் ராமபிரானும் இருக்கும்பொழுது பரத நம்பி வந்து வேண்டாம், காட்டை விட்டு நாட்டுக்கு வந்துரு, அப்படி அது ஒரு அடையாளம். அப்புறம் இந்திரனுடைய மகன் ஜெயந்தன் உங்கள் மேல் காதல் கொண்டு காக உருவமாக வந்து காகமாக வந்து உங்களை சீண்டினானே, அது ஒரு அடையாளம்னு ஒன்று ஒன்றா சொல்கிறார். அப்போது ஒரு விஷயம் சொல்கிற என்ன நினைக்கிறான்னா, ஒரு அந்தரங்கமான உண உணர்வுகளை நட்பை தாயிடம் பகிர்ந்துக்க முடியாது, பெற்ற தாயிடம் பகிர்ந்துக்க முடியாது. உலகத்திலேயே பெரிய உறவு தாய். தந்தையிடம் பகிர்ந்துக்க முடியாது, மனைவியிடம் பகிர்ந்துக்க முடியாது, கூட வேலை பார்க்குறவன்ட்ட பகிர்ந்துக்க முடியாது. உண்மையான நண்பன்ட்ட தான் பகிர்ந்துக்க முடியும். The true friendship, loyalty, trust the core அப்படிங்கிறாங்கல்ல, இதுக்கெல்லாம் அப்படியே இந்த பத்து பாசுரத்தை படித்தா கண்ணில் தண்ணி விடும்.